யார் யாரை பார்த்து கண்ணு, யாரை பார்த்து, ஆ யாரை பார்த்து கண்ணு? ஏண்டா?
ஆள் எப்படி சோறு அடிச்சு மூட்டையாட்டம்.
ஏய்
இதுக்கோசரமே நாங்கள் சோறு போட்டு வளர்க்குறோங்களா?
இது அடிக்கிறதுக்கா?
ஆ
வாடா.
வா கண்ணுன்னு சொன்னா என்னென்ன தப்பு?
டேய் கண்ணு கண்ணுன்றியே, உங்களோட மாட்டு கண்ணா ஆட்டு கண்ணா கோழி கண்ணா எருமை கண்ணா, யாரை பார்த்துற கண்ணுன்ற?
ஓய் ஆ ஆ ஓ கண்ணு கண்ணுன்னு கூப்பிடுறியே, அது கண்ணா பேய் கண்ணா பிசாசு கண்ணா நல்ல கண்ணா இல்ல ஓயா யார் பார்த்து கண்ணு கண்ணுன்னு கூப்பிடுற?
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
கண்ணு கிடையாதுன்ற. சரி வா அண்ணா.
யாரை பார்த்து யாரை பார்த்து யாரை பார்த்து அண்ணா, ஆ யாரை பார்த்து அண்ணான்ற?
உடத்து பாரு அப்படியே கொள்ளதா. நீங்க அடிச்சு அடிச்சா தானே உடம்பு இப்படி போகுது, உங்களுக்கு குறைய மாட்டேங்குதே, எனக்கு தானே குறையுது.
ஆ
ஓ அண்ணனும் கிடையாது.
ஆமா.
ஓ அண்ணன் கூப்பிடுறியே, உன் கூட ஒட்டிட்டு பிறந்தவனா இல்ல உனக்கு முன்ன பிறந்தவனா இல்ல உனக்கு காண பிறந்தவனா நீ நான் ஒரு தாய் மக்களா அப்படின்னு கேக்குற.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
ஓ அண்ணனும் கிடையாது.
ஆ
ஏன் தாய் அப்படி திரும்பி போயிட்டு?
ஆமா.
ஓ வா தம்பி.
யாரை பார்த்து, ஆ யாரை பார்த்து என்ன பார்த்து தம்பின்னா? ஆ
ஓ அப்பா. ஓ தம்பியும் கிடையாது.
ஆமா.
தம்பி தம்பின்னு கூப்பிடுறியே, நீ நான் ஒரு தாய் மக்களா?
ஆ ஆ ஆ ஆ
நீ முன்ன பிறந்த நான் பின்ன பிறந்தனா? இல்ல நான் முன்ன பிறந்த நீ பின்ன பிறந்தியா? நீ நானும் பெரிய முடி பையனா சித்த முடி பையனா?
ஆ
இல்ல உங்க அம்மா இருந்தாலும் இருப்பனா?
அப்படி சொல்றா.
ஆ ஆமா.
சாமி சரணம். ஆற பார்த்து தம்பின்னு கூப்பிடுற.
ஆ ஆமா.
ஓ தம்பியும் கிடையாது. ஒரு ஆள் இப்படியா இருக்குமா?
என்னது?
வா சாகலாத்தா.
ஏய் யாரு யார் யாரை பார்த்து சகலம்? ஆ யாரை பார்த்து? ஆ
இப்படி மூச்சு கொடுத்துட்டு அடிக்கிறது யாரு சாகலாம்? யாரு சாகலாம்?
ஏய் மெதுவாத்தாண்டா அடிக்கிறேன்.
ஏ அப்பா.
ரைட் டவுன் வரைக்கும் இதே வரைக்கும்
ஆ
ஆ என்னது?
ஆ ஏய் சகல சகலன்றியே, ஒரு வீட்டுல பொண்ணு எடுத்துங்களா?
ஓய் ஆ ஆ
யாரை பார்த்துற சகலன்ற?
இல்ல கொஞ்சோண்டு புட்டு தின்னங்களா தின்னங்களா?
ஏண்டா உன்னை தெரியாதான் கேட்குறான்.
ஆ சரி.
இந்த மூஞ்சிக்கு இந்த மூஞ்சிக்கு ஒரு வீட்டில் பொண்ணு கொடுப்பாங்களா?
ஏண்டா?
நீங்களே சொல்லுங்க. மவராசியா இருப்பீங்க.
யாருமே தர மாட்டாங்க.
ஐயா இந்த மாதிரி எப்படி ஆளாள் அழகமான அர்ஜுன மன்ன மாதிரி இருக்குது.
ஆ அட
இந்த மாதிரி பாரு தார் வாட்டில் மடிச்சு தேய்ச்சி எடுத்த மாதிரி.
ஏய்
ஆனா ரெண்டு மாதிரிக்கு ஒரு வீட்டில் பொண்ணு கொடுப்பாங்களா?
கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆறு பார்த்து ஜகலின்னு கூப்பிடுற ஒக்காலா ஓடி அப்படின்னு நாங்கள் அப்புறம் தான் பேசுறோம்.
ஆ ஆமா. சரி சரி.
ஓ யாரை பார்த்து ஜகல் என்ன?
ஆ ஆமா
ஓ சகலையும் கிடையாது. அப்பா அப்பா ஓலப்பா அப்பா வேலப்பா, இன்ன வரை அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சான் அண்ணன் பங்காளி எல்லாமே சொல்லி கூப்பிட்டு பார்த்தேன்.
ஓய் ஏய் வேலப்பா சொல்றாங்க என்ன? சரி.
எது சொன்னாலும் அடிக்கிறான்.
ஆ
இவன் என்னன்னு சொல்லி கூப்பிட்டா அடிக்க மாட்டான்.
ஏய் என்ன சொன்னா அடிக்க மாட்டாங்கன்ற வருஷம் என்னடா?
ஓய் ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது
அதுக்கு தான் ஓயா காலங்காத்தால செத்த.
எப்படி எடுப்பா என்னன்றா சாமி சேரணும் சொல்லுவா.
டேய் வருஷம் என்ன நீங்க?
என்ன நடக்குது?
ஏய் வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்ப்யூட்டர் காலண்டா.
ஆமா.
கம்ப்யூட்டர் கொலையில புகை வராது.
என்ன வேடங்களா?
ஓ நாகரிகமான காலம் பட்டன் டெஸ்டா.
ஓ, இது வந்து நாயோதர காலங்க.
சல்லு சல்லு பண்ணா திரும்பி பாரு.
இது என்ன காலம்?
நாகரிகமான காலம்டா.
நாகரிகமான காலம்
Button
system.
Button system.
Button system.
ஆமா
ஆடாங்க, நான் சொல்ற மாதிரியே சொல்லணும்.
ஏண்டா? சரிடா.
Button system, button system, button system.
என்னது? இன்னொரு டைம் சொல்றா. Mutton system.
சாப்பிட்டீங்களா?
Mutton தென்னையே தெரியலப்ப.
ஏண்டா?
Button system நல்லா தெளிவா சொல்றேன்.
mutton system.
எங்கடா மட்டன் டிட்டன் இருக்குடா?
ஆ பட்டன் சிஸ்டம் வாயில வர மாட்டேங்குதுடா.
பட்டன் சிஸ்டம். குட்டி எத்தனை படிக்கிற?
பதினொன்றாவது
பதினொன்னாவது. பட்டன் சிஸ்டம்னு சொல்லு,
யார் குச்சிக்காரன் அவரு?
Button system.
சத்தமா சொல்லு.
Button system.
ஆ, அவன் துணியை பிடிச்சிட்டு கூப்பிடா.
ஏய்
நல்லா மதிப்பரியாதை கூப்பிடுன்ற.
ஆமா.
அடடே ஓயால ஓ.
வாடா வாடா. ஏய் போதுடா. வந்துச்சா? ஏய்
ஏய், என்ன அவசரப்படாத.
ஏய் ஏய் அவ்வளவுதான். ஆ அதான்.
அது அவங்க இது போய் அடுத்த மாலை போட்டு.
ஆமா.
சரி, ஒரு ஆள் வந்து ஓட்ட சொன்னேன், எப்படி ஓட்டுறீங்க?
ஆ வந்துட்டுனா எப்படி ஓட்டிட்டோம்? நீ சொன்னா ஓட்டுறான்.
உங்க சாவுகாரியம் எப்படி அப்படி ஓட்டு?
ஏய் சௌரியமா.
ஏய் சாமி கூத்து விட்டுக்கிட்டு
சௌகரியம் போல ஓட்டுங்க.
ஆ உக்காரணும்.
ஆ,
நான் உக்காரணும்.
ஐயோ குஷிவே,
மட்டன் கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு.
ஏ தாயலி, அதுக்கு தான் சொன்ன மட்டன்னா உனக்கு சேராதுடா, கம்மியா தன்றா கம்மியா தன்றான்னு.
ஆ சரிடா.
ஏன்டா எத்தனை பேர் உக்காந்துக்கிறான், உட்காரம்பு டர்ன்றாயா.
ஏய் உக்காந்துட்டா.
எந்திரி உக்காடுறான்.
ஆ அதான் பார்த்துக்க.
இது இது எங்கே கிளியுது?
ஆ உக்காந்துக்கிட்டா.
ஏண்டா அவங்கவுங்க இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் விட்டு கூத்து விட்டுக்கிறாங்க.
ஆ ஆ
ஏண்டா முன்ன முன்ன ஜனங்க கூத்து பார்ப்பாங்களா, உங்க சோத்தை பார்ப்பாங்களாடா?
ஏய் நீ தானே உட்கார சொன்ன தாயடி.
இப்படி திரும்பி உட்கார்றான்.
இப்படி திரும்பி பார்த்துக்க உக்காந்துக்கிறேன்.
ஆ,
ஆ
ஒரு இடம் இருந்தா கூட வந்து போடு, மாமியார் விட்டு மறுபடியும் சோத்துக்கு வந்துக்கிறான்.
ஏண்டா
எந்திரா மண்டி போடுறா. இதுக்கெல்லாம் நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறான்.
வண்டி போட்டான்?
போறா
டேய் ஒண்ணுமே இல்லடா. டேய் தாயலி சட்டி கூட போடல.
விட்றா, நானும் ஒரு அடி அடிச்சு பார்க்குறேன்.
டேய் சட்டி கூட போடலடா,
சட்டி கூட போடாது. எதுக்கு வந்த?
டேய் விட்றா, டேய் விட்றா, சட்டி போடாத என்ன கொலாய்க்கு வந்த?
கம்முறா. ஏண்டா? ஏய்
நானும் அடிப்பேன்டா.
அதான்.
மண்டி போடுறா.
ஒன்னொரு அடியா?
டேய் டேய் ஒண்ணுமே இல்லடா. அடா
அதான்
விட்றா. ஆ ஆ அத்தான் பாருடா.
அழுக்கெல்லாம் பானி ஆகி போயிருவேன்.
ஆ
வர்ற சோறு திரும்ப பீ பேரல வர்றான்.
நீ தானே உட்கார சொன்ன.
டேய் மண்டி போட சொல்றா.
வண்டி நான் போட்டேன்.
ஆ, எடுத்து வேலையில வச்சுக்க.
ஏய் என்னத்த
ஏய் என்னத்த
இல்லைங்க கைய ஆ வச்சுக்கிட்டியா?
கையா? சரி வச்சுக்கிட்டான். ஆ இன்னும் ஆ தா பார்த்துக்க நல்லா.
இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கு. ஏ அது இல்லடா, எனக்கு ஹைட்டு பத்தாது. இன்னும் கொஞ்சம் கீழே உட்கார்றா.
தா ஆ
ஆ அதான் கரெக்டாக இருக்குது.
ஆ ஆ ஏன்னா கண்ணு போட்டு சொல்ற?
வச்சுக்கிட்டியா? ஆ கண்ணை ரெண்டு இறுக்கி மூடு. ஆனா இது ரொம்ப கெட்ட மரத்து தெளிவு.
ஏ
நொற தும்பி.
கட்டப்பாலு தெளிவு.
ஆ ஆ கெட்ட பாலத்து தெளிவு.
கட்டுப்பாடு தெளிவு.
ஏ கட்டப்பாலு தெளிவு.
கெட்ட பால் இல்ல, கட்டப்பால் தெளிவு.
ஆ க கெட்ட பாலத்து ஏதோ ஒரு தெளிவு.
சரி ஊத்துப்பா.
கெட்ட பால் தெளிவு.
ஆ சரி.
நொற தும்பிக்கிட்டு வரும். ஒரு சொட்டு கண்ணில் படிச்சு உன் கண்ணு நொழியா போயிடும்.
ஆ சரி நான் மூடிக்கிட்டா.
மூடிக்கிட்டியா?
ஆ இதோ திறந்துக்கிட்டான்.
வாயை திறந்துக்கோ. ஆ ஆ பல்லு மாட்டோம்.
ஆ ஆ நல்லாதான்.
நல்லா தர்றான்.
ஆனு
ஆ
திறந்துக்கிட்டியா?
ஆ
ஏப்பா நம்மளே கொடுக்காத இருக்கிறோம்.
ஆ அதானே அதுலேயே பேர் போனாலு.
குடுப்பா டக்குன்னு.
ஆ என்ன இன்னைக்கு பூஜாவா?
ஆ அடிச்சுடு. ஆ ஆ ஏனையவே என்ன சங்கதின்னு கேட்டேன்.
எத்தனையோ பேர் குடிக்கிறாங்க. ஆ இதெல்லாம் எம்மாத்திரம், இதெல்லாம் எம்மாத்திரம்.
இது என்ன பூனை போய் என்ன? ஆ
ஆ
எத்தனையோ பேர் குடிக்கிறாங்க.
ஆ அடிச்சுடு அடிச்சுடு.
காஜா பணமா ரொம்ப ஒரு நாளைக்கு சாப்பிட்டுமே.
ஆ அடி
சராஜா வராரு வரா.
தொண்டை வரைக்கும் வந்துருச்சு.
அடுக்குடா.
ஏ வா வா. ஆ என்ன? ஆ
ஆ ஏரி குட்டை கிணறு நிறையா இருக்குது.
ஆ
நீயும் வாயில போக போய் தண்ணி தூக்கிட்டு வருவீங்க.
ஏனா ஆ
ஆறாமா இல்லை மரத்தை கட்டி பிடிச்சி தாவி ஏறி ஆ அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா கோட்டை கட்டி ஆ கோட்டை கட்டி மெத்த கட்டி விட்றாங்களாம்.
ஆ ஆ கோட்டை கட்டி ஆ
நீயும் பொண்டாட்டி போங்க போய் ஃபஸ்ட் எடுத்து விட்டு வருவீங்க.
ஏய் ஆ
அடுக்கடுக்கா பனை மரத்தை ஏடுங்க வெட்டி போட்டு அதில் ஒரு சட்டி ஒன்று சொருவி விடிய விடிய சொட்டு சொட்டுன்னு ஒழுவோம்.
சரி. ஆ ஆ ஆ ஆமா
விடிஞ்சு போய் நம்ம இப்படி குடிப்போம். ஆ
எதெல்லாம்
அதான் சட்டியில்,
எதில் சொல்லுவாங்க?
அதான் அந்த பனைமரத்தை சீவிட்டு
ஆமா.
பணமரத்தை போய் மொட்டை சீவி விட்டுருவாங்களா?
இல்லை மனுஷனை குரங்கா மாற்றுவேன்.
ஆ ஆ
ஏ சண்டாளா.
அனை அனைத்து பற்றியும் எனக்கு தெரியும்.
ஆ
மந்திரவாதி.
ஆ
இதுல ஏன்டா இப்படி பண்ணிட்ட?
யாரா அவர் மவரையே படைக்கு படைப்பது மாதிரி அது விடிஞ்சிட்டா விடியதே இல்லை, பன்னெண்டு மணிக்கு மேலே.
ஆ விருத்தம். சரி.
ஆ என்ன சொல்ற?
ஆ
ஆணையை பூனையாக்குவேன், பூனை யானையாக்குவேன், மனுஷனை குரங்கா மாத்துவேன்.
ஆ
ஆ ஆமா
ஏ சரியா நீ மந்திரவாதின்ற.
ஆ
ஆ சரி பாடு பண்ணு பார்க்கலாம்.
என்னத்து பண்ணிட்டோம்?
மனுஷனை குரங்கா இப்பதான் மனுஷனை குரங்கா மாத்திரன்னு சொல்லி அதை தான் காட்ட.
பண்றாத.
அது பண்ணிட்டா
ஆ.
ஆ.
குட்டி நேர்ந்துட்டு.